அரோகரா. மஞ்சள் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே உள்ள காப்பு கட்டிய பக்தர்களும் அன்பர்களும் முருகன் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா அரோகரா. பணிக்கன் குப்பத்தை சார்ந்த எம் அந்தோணிராஜ் மணிலாபாரி அன்னார் அவர்கள் ரூபாய் 2000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது
அது மேலே குத்துற மாதிரி தானே? ஆனா கீழே படுத்துன்னு எவ்வளவு வலி வலிக்கும். மஞ்சள் அரைக்கிறாங்க. அது அரைக்கிறாங்க. தாத்தா தான் தாத்தா தாத்தா கேட்டாரு அந்த மஞ்சள். அவள் தான் பண்றான்.
தானை சேர்ந்த ரவிக்குமார் சூர்யா பேக்கரி உரிமையாளர் அவர்கள் அன்னார் அவர்கள் ரூபாய் 1000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். தானையை சேர்ந்த ரவிக்குமார் சூர்யா பேக்கரி உரிமையாளர் ரூபாய் 1000 முருகனின் அரோகரா. கே குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த ஜே சக்கரவர்த்தி அன்னார் அவர்கள் ஆலயத்திற்காக ரூபாய் 500 நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அரோகரா. சக்திவேல் எடுப்பவருக்கு 108 அபிஷேக ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே காப்பு கட்டிய பக்தர்களும் பொதுமக்களும் முருகன் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா. வேலங்காட்டைச் சேர்ந்த அன்னார் கண்ணன் அவர்கள் ரூபாய் 200 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். பூண்டி குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த கே பாபு அன்னார் அவர்கள் ரூபாய் 100 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். கே குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த we Ramalingam அன்னார் அவர்கள் ரூபாய் 100 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். மேலும் பூண்டி குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த கே பாஸ்கர் பாபு அன்னார் அவர்கள் ரூபாய் 500 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம் பெற நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வேண்டி விரும்பி.
கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா அரோகரா அரோகரா. பண்ருட்டி வட்டம் பூண்டி மதுரா கட்டமுத்துப்பாளையம் கிராமத்தில் அருள்பாலிக்கின்ற வள்ளி தெய்வானை உடனிருக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கு 48ஆம் ஆண்டு உத்திர திருவிழாவை முன்னிட்டு சொல்கிறோம். 48ஆம் ஆண்டு உத்திர விழாவை முன்னிட்டு தேரின் அருகாமையில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கிக் கொண்டிருப்பதால் பக்தர்கள் அனைவரும் அங்கு சென்று சாலையில் நின்று அன்னதானத்தை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. 48ஆம் ஆண்டு மகா உத்திர திருவிழா மிக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் ஆலயத்திற்கு நன்கொடை வழங்க விரும்பினால் ஆலயத்தின் அருகாமையில் வந்து தங்களால் இயன்ற நன்கொடையை வழங்கலாம். அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அவர்கள் அண்ணன் வசந்த் அவர்கள் ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். நெய்வேலியைச் சேர்ந்த வசந்த் ஸ்டிக்கர் சைன் போர்டு உரிமையாளர் அவர்கள் ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். மேலும் வடலூரைச் சேர்ந்த சுலேகா ஸ்டிக்கர் சைன் போர்டு உரிமையாளர் அவர்கள் ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். வடலூரைச் சேர்ந்த சுலேகா ஸ்டிக்கர் சைன் போர்டு உரிமையாளர் அவர்கள் ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். மேலும் குறிஞ்சிப்பாட்டியைச் சேர்ந்த இஷாந்த் ஸ்டிக்கர் சைன் போர்டு உரிமையாளர் அவர்கள் ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். மேலும் குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த பவானி ஸ்டிக்கர் சைன் போர்டு 96 55 84 1805 குச்சிப்பாளையம் வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம் பெற நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கட்டமுத்து பாலத்தை சேர்ந்த எம் சஞ்சீவி அன்னார் அவர்கள் ரூபாய் 1100 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம் பெற நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா. ஸ்டிக்கர் சைன் போர்டு 94 43 73 1805 number Vasanth sticker sign board உரிமையாளர் அவர்கள் ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். மேலும் Sulekha sticker sign board Vadalur branch mobile எண் 96 55 84 1805.
அரோகரா. 48ஆம் ஆண்டு உத்திரை திருவிழாவை முன்னிட்டு சுப்பிரமணிய சுவாமிக்கு வேண்டுதலின் பேரில் குழந்தை எடைக்கடை காணிக்கை செலுத்தப்படுகிறது. கொங்கம்பட்டை சார்ந்த தயாநிதி ரஞ்சிதா தம்பதியரின் குழந்தையாகிய யுவனேஷ் அவர்களுக்கு ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகள், பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் உடனடியாக சுப்பிரமணியர் ஆலயத்திற்கு வந்து 108 அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு சுப்பிரமணியரின் அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுப்பிரமணிய
1000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். கட்டமுத்துப்பாளையத்தை சேர்ந்த எஸ். தாமோதரன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் ரூபாய் 2000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம் பெற நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா அரோகரா. சக்திவேல் எடுப்பவருக்கு ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரோகரா. சக்திவேல் எடுப்பவருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேக ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரோகரா அரோகரா அரோகரா. சக்திவேல் எடுப்பவருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அன்பர்கள் முருகன் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா அரோகரா அரோகரா. சக்திவேல் எடுப்பவருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேக ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அன்பர்கள் முருகன் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா. காப்பு கட்டிய பக்தர்கள் அனைவரும் முருகன் ஆலயத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேண்டுதலின் பேரில் தனி ஒரு பக்தர் கட்டி வைத்து அதிலிருந்து எண்ணெய் இடித்து சக்திவேல் எடுப்பவருக்கு அபிஷேக ஆராதனையும், மேலும் மஞ்சள் இடித்து அதிலிருந்து மஞ்சள் மிளகாய்த்தூள் அபிஷேக ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேண்டுதலின் பேரில் மஞ்சள் இடித்து மேலும் மிளகாய்த்தூள் அபிஷேகமும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அன்பர்கள் முருகன் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் 30 அடி உயரத்தில் விமான அலகு போட்டுக்கொண்டு பக்தர்கள் சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அன்பர்கள் முருகன் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரோகரம். சின்ன மருதுரை சேர்ந்த அன்னார் தேவநாதன் அவர்கள் ரூபாய் 1000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். மேலும் பூண்டி கிறிஸ்துபாளையத்தை சேர்ந்த டி. தண்டபாணி காய்கறி வியாபாரி அன்னார் அவர்கள் ரூபாய் 1000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம் பெற நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா அரோகரா. சேர்ந்த பாலாஜி ரெட்டியார் அவர்கள் ரூபாய் 6000 ஆலயத்திற்காக நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். வேண்டுதலின் பேரில் தனி ஒரு பக்தர் விமான அலகு போட்டுக்கொண்டு சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
யாரும் கயிற்றை வேகமாக இழுக்க வேண்டாம், பொறுமையாக பொறுமையாக இழுக்கவும். இடையூறு இல்லாமல் பொறுமையாக இழுக்கவும். சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி. தனி ஒரு பக்தர் விமான அலகு போட்டுக்கொண்டு சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் மற்றும் தீபாராதனை காண்பிக்க இருக்கும் நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே உள்ள பக்தர்களும் அன்பர்களும் முருகன் ஆலயத்திற்கு வந்து முருகன் அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா அரோகரா. பொறுமையா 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 சொல்ல சொல்ல இழுங்கம்மா. அங்க மேல பாருங்க, மேல பார்த்து சொல்ல சொல்ல இழுங்க. அரோகரா. நீங்க கைத்து இழுங்க, நீங்க கைத்து இழுங்க. அரோகரா அரோகரா. அவரே போடட்டும்பா, விடுங்கப்பா. பொறுமையா இழுங்கம்மா, அவரே போடட்டும். பொறுமையா இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க. அரோகரா அரோகரா அரோகரா. குழந்தை பத்திரம். சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. பொறுமையா பொறுமையா இழுத்துட்டு போங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் பண்ணுங்க. இருங்க, சாமிக்கு தீபாராதனை காட்டட்டும், பொறுமையா இழுத்துட்டு போங்க. அரோகரா அரோகரா. பெரிய கயிறு கொஞ்சம் லூஸ் விடுங்க, பெரிய கயிறை கொஞ்சம் கீழே விடுங்க. பொறுமையா போங்க, பொறுமையா போங்க. கயிறை பொறுமையா இழுங்க. சொன்னதுக்கு அப்புறம் இறக்குங்க, பொறுமையா இறங்குங்க. குழந்தை பத்திரம், குழந்தை பத்திரம். அரோகரா அரோகரா. வேண்டுதலின் பேரில் தனி ஒரு பக்தர் விமான அலகு போட்டுக்கொண்டு சக்தி வேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரோகரா அரோகரா அரோகரா.
தனி ஒரு பக்தர் வேண்டலின் பேரில் அலகு போட்டுக்கொண்டு 30 அடி உயரத்தில் ராட்டினம் சுற்றும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் இடையூறு இல்லாமல் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரிய கயிறு இழுக்கும் இளைஞர்கள் கவனத்திற்கு, முன்னாடி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு கொஞ்சம் கவனமா பாருங்க. முன்னாடி என்ன சொல்றாங்களோ அதுபடி கயிறு இழுங்க. முன்னாடி பார்த்து அதைப்படி செயல்படுங்க. பொறுமையா பொறுமையா, ஒன்றும் அவசரம் வேண்டாம், பொறுமையா செயல்படுங்க. கொள்கிறோம். அரோகரா அரோகரா. சக்திவேல் எடுப்பவருக்கு தனி ஒரு பக்தர் வேண்டுதலை பூர்த்தி செய்யும் வகையில் சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிக்கும் நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் இடையூறு இல்லாமல் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றும் அவசரம் வேண்டாம், பொறுமையா செயல்படுங்க. பெரிய கயிறு கொஞ்சம் டைட்டா பிடிங்க, டைட்டா பிடிங்க. Okay okay okay. முன்னாடி என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்கப்பா. பெரிய கயிறு இருக்கவங்க முன்னாடி என்ன சொல்றாங்களோ அதை பாருங்க. போதும் போதும், பெரிய கயிறு அதுக்கு மேல இழுக்க வேணாம், போதும்.
குருவினத்தை சார்ந்த ரகுபதி தனலட்சுமி உரிமையாளர்கள், ரகுபதி தனலட்சுமி குடும்பத்தினர் வேண்டுதலின் பேரில் தனி ஒரு பக்தர் விமான அலகு போட்டுக் கொண்டு செல்கிறார். கயிறை பொறுமையா இழுங்க, பொறுமையா பொறுமையா சொல்ல சொல்ல பொறுமையா இழுங்க. கயிறை கொஞ்சம் மேல பார்த்து எடுத்துட்டு போங்க. குழந்தை பத்திரம். அரோகரா. சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தனி ஒரு பக்தர் வேண்டுதலின் பேரில் அலகு போட்டுக்கொண்டு சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை, சக்திவேல் எடுப்பவருக்கு தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேண்டுதலின் பேரில் தனி ஒரு பக்தர் விமான அலகு போட்டுக்கொண்டு சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொறுமையா பொறுமையா கைத்தை பொறுமையா எடுத்துட்டு போங்க. அரோகரா அரோகரா. பூண்டி குச்சிப்பாலத்தைச் சார்ந்த ஆர் ராமதாஸ் அன்னார் அவர்கள் ரூபாய் 100 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். பூண்டி குச்சிப்பாலத்தைச் சார்ந்த ஆர் ராமதாஸ் அன்னார் அவர்கள் ரூபாய் 100 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம் பெற நலம் பெற எல்லாம் வல்ல சுப்பிரமணிய சுவாமியை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். 500 ஆலயத்திற்காக நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். தனி ஒரு பக்தர் விமான அலகு போட்டுக் கொண்டு சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குழந்தை பத்திரம் பொறுமையா பொறுமையா கயிறு அவர் சொல்லும் போது விடுங்க. அரோகரா. சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேண்டுதலின் பேரில் தனி ஒரு பக்தர் விமான அலகு போட்டுக்கொண்டு சக்திவேல் எடுப்பவருக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து குழந்தைகள் வேண்டுதலின் பேரில் அலகு போட்டுக்கொண்டு சடன் சுற்றும் நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே உள்ள பக்தர்களும் அன்பர்களும் முருகன் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொறுமையா கயிற்ற பொறுமையா இழுக்கவும்.
இதோ பாருங்க, ஒரு நம்ம அவரு இல்ல இல்ல இல்லையா?
ராசாபாளையத்தைச் சேர்ந்த நடன சபாபதி மேஸ்திரி அன்னார் அவர்கள் ரூபாய் 1000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம்பெற நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கே குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த எஸ் தண்டபாணி அன்னார் அவர்கள் ரூபாய் 200 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். கே குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த எஸ் தண்டபாணி அன்னார் அவர்கள் சுவாமி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா. ராசாபாளையத்தைச் சேர்ந்த நடன சபாபதி மேஸ்திரி அன்னார் அவர்கள் ரூபாய் 1000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். மேலும் பூண்டி குச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த பி ஞானசேகரன் அன்னார் அவர்கள் ரூபாய் 2000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம் பெற நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணியத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். சிராசை சார்ந்த காளிரத்தனம் மீன் வியாபாரி அன்னார் அவர்கள் ரூபாய் 1000 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளம் பெற நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா அரோகரா.
விமான அலகு போடும் பக்தர்கள் கவனத்திற்கு தங்களது காவி வேட்டியை கீழ்ப்பாசை முறையில் கட்டிய பிறகு அந்த பக்தருக்கு விமான அலகு போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விமான அலகு வேண்டுதலின் பேரில் விமான அலகு போடும் பக்தர்களுக்கு வேட்டியை கீழ்ப்பாசை முறையில் கட்டிய பிறகு விமான அலகை நேர்த்திக்கடனை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்குகிறார்கள். பெரிய கல்லுப்பட்டத்தை சேர்ந்த கே கணேசன் அன்னார் அவர்கள் ரூபாய் 100 ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்குகிறார்கள். அன்னாரது குடும்பம் மென்மேலும் வளமுடன் நலம் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ முத்துமாரி பவானி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். சக்திவேல் மற்றும் வாகன வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது. சக்திவேல் மற்றும் வாகன வீதி உலா, சக்திவேல் மற்றும் வாகன வீதி உலா மற்றும் காவடிகள் வீதி உலா செல்லவிருக்கிறது. அங்கங்கே உள்ள பக்தர்களும் அன்பர்களும் முருகன் அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேண்டுதலின் பேரில் பக்தர்கள் அலகு போட்டுக்கொண்டு சுவாமி வீதி உலா செல்ல இருக்கிறார்கள். பக்தர்கள் இடையூறு இல்லாமல் நின்று இறைவனை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரோகரா. குழந்தை எடைக்கு எடை, மாதவன் சோபனா குழந்தை எடைக்கு எடை காணிக்கை செலுத்தியிருக்கிறார்கள். மேலும்.
வேண்டுதலின் பேரில் பக்தர்கள் அலகு போட்டுக்கொண்டு கண்டு வீதி உலா செல்ல இருக்கிறார்கள். பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் நின்று முருகன் அருளை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேண்டுதலின் பேரில் பக்தர்கள் அலகு போட்டுக்கொண்டு வீதி உலா செல்ல இருக்கிறார்கள். வாகனங்கள் எந்தவித இடையூறு இல்லாமல் பொறுமையாக ஒருவர் பின் ஒருவர் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் சிறிய ரக வாகனங்கள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரிய ரக வாகனங்கள் அதனை பின்தொடர்ந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் சிறிய ரக வாகனங்கள் செல்லுமாறு அன்போடு.